எஸ்ஐஆர்ல நாம் எவ்வளவு விழிப்போடு இருந்திருக்கிறோம் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் அதிலும் ஒன்று ரெண்டு கூட விட்டு போகாமல் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த பத்தொன்பதாம் தேதி நமக்கான வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததுக்கு பிறகு மீண்டும் ஒரு விழிப்புணர்வோடு அது சரியாகத்தான் அந்த பட்டியல் வந்திருக்கிறதா என்பதை பார்த்துவிட்டு மீண்டும் எங்கெங்கெல்லாம் விட்டு போச்சு அதை சேர்க்கின்ற பணியில் நாம் ஒவ்வொருவரும் நம்மளை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள். அதை தான் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களும் தொடர்ந்து அதை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். ஆக எது எப்படியாக இருந்தாலும் இங்கே நடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பு நடந்த திருவண்ணாமலையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நீங்க பாத்துங்க. அது ஒரு மண்டலத்தை சார்ந்த ஒரு கூட்டம் தான். ஏறத்தாழ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நம்முடைய வெறும் இளைய சமுதாயம் மட்டும்தான். கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளோ அல்லது தாய்மார்களோ கலந்து கொள்ளவில்லை. வெறும் நம்முடைய இளைய சமு-, சமுதாயம் ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்த இளைஞர்களை மட்டுமே நீங்க பார்த்திருப்பீங்க. அதனாலதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் சொல்லும் பொழுது கட்டுப்பாடே இல்லாத ஒரு கோடி கூட்டம் எங்களுக்கு தேவையில்லை, கட்டுப்பாடோடு இருக்கிற ஒரு லட்சம் கூட்டம் போது நாங்கள் நினைச்சதை எங்களால் சாதிக்க முடியும் என்று மிக தெளிவாக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆக அதற்கு ஒரு சாட்சியாக காட்சியாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற தம்பிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.